இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் விளையாட உள்ளது. அதன்படி இவ்விரு அணிகளுக்கு இடையிலான முதலாவது போட்டி நாளை தொடங்க உள்ளது. இதனையொட்டி பத்து நாட்களுக்கு முன்னதாகவே ஆஸ்திரேலியா சென்ற இந்திய அணி தீவிர பயிற்சியை மேற்கொண்டு வருகிறது. பயிற்சியின் போது இந்திய அணியின் இளம் முன்னணி பேட்ஸ்மேனான சுப்மன் கில் இடது கை பெருவிரலில் காயமடைந்தார். இதனால் அவர் முதலாவது போட்டியிலிருந்து விலகி இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளரான மோர்னே மோர்கல் அளித்த பேட்டியில் சுப்மன் கில் காயத்திலிருந்து வேகமாக குணமடைந்து வருகிறார். அவர் முதல் போட்டியில் விளையாடுவாரா இல்லையா என்பது நாளைதான் முடிவு செய்யப்படும் என்று தகவல் தெரிவித்துள்ளார். ஐசிசி டி டுவெண்டி ஆல்ரவுண்டர் பட்டியலில் இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். டி டுவெண்டி மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் சிறந்து விளையாடிய இந்திய வீரர்கள் பலர் ஐசிசி ரேங்கிங்கில் முன்னேற்றம் கண்டுள்ளனர். தென் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான சமீபத்திய டி டுவெண்டி தொடரை இந்திய அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றி அசத்தியது. மேலும் ஹர்திக் பாண்டியா பேட்டிங் மற்றும் பந்துவீச்சில் சிறந்து விளங்கினார். இதே போன்று இளம் இந்திய அணி வீரர் Tilak Varma I C C T twenty ஆடவர் பேட்டிங்கில் டாப் டென் பட்டியலில் நுழைந்துள்ளார். இரண்டு சதங்கள் மற்றும் தென் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடரில் இருநூற்று எண்பது ரன்களை குவித்து அசத்திய திலக் வர்மா கிட்டத்தட்ட அறுபத்து ஒன்பது இடங்கள் முன்னேற்றம் கண்டு டாப் டென் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். டாப் டென் டி டுவெண்டி பேட்டர்கள் பட்டியலில் திலக் வர்மா தற்போது மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இவருக்கு அடுத்த இடத்தில் சூரியகுமார் யாதவ் நான்காவது இடத்தில் உள்ளார். இவர்கள் இருவர் தவிர டாப் டென் பட்டியலில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் எட்டாவது இடத்தில் உள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதல் டெஸ்ட் பெர்த்தில் நாளை தொடங்குகிறது. இந்த போட்டியில் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக நிதிஷ் ரெட்டி களம் இறங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே டெஸ்ட் போட்டியில் விளையாடி ஆல்ரவுண்டர்களான ஹர்திக் பாண்டியா மற்றும் ஷர்துல் தாகூர் ஆகியோர் எங்கே என ஹர்பஜன் சிங் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக ஹர்பஜன் சிங் கூறியதாவது: உங்களுக்கு ஹர்திக் பாண்டியா போன்ற ஆல்ரவுண்டர்கள் தேவை. நிதிஷ் ரெட்டியை களம் இறக்குவதை விட உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. ஷர்துல் தாகூர் எங்கே போனார்? ஹர்திக் பாண்டியா எங்கே போனார்? அவர்களை ஒயிட் பால் கிரிக்கெட் வடிவத்திற்குள் சுருக்கிவிட்டோம். இரண்டு மூன்று வருடங்களுக்காக ஷர்துல் தாகூரை உருவாக்கினோம். தற்போது அவரை எங்கே? திடீரென இந்த தொடரில் நிதிஷ்குமார் போன்ற பந்து வீச அழைக்கிறீர்கள். ஹர்திக் பாண்டியா பேட்டிங் வேகப்பந்து வீச்சாளர் ஆவார். ஷர்துல் தாகூர் வேகப்பந்து வீச்சு பேட்ஸ்மேன் ஆவார். ஹர்திக் பாண்டியா இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பின் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் விளையாடவில்லை. கடந்த முறை இந்தியா ஆஸ்திரேலியா சென்றிருந்த போது ஷர்துல் தாகூர் அணியில் இடம் பிடித்திருந்தார். குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இடம் பெற்றிருந்த இந்திய அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான முகமது ஷமி காயம் காரணமாக கடந்த சீசனில் விளையாடவில்லை. இதனால் அவரை ஏலத்திற்கு முன்பாக குஜராத் நிர்வாகம் கழற்றிவிட்டுள்ளது. ஆனால் தற்போது காயத்திலிருந்து மீண்டு வந்துள்ள அவர் உள்ளூர் தொடர்களில் விளையாடி வருகிறார். இதனால் ஐபிஎல் ஏலத்தில் பல அணிகள் இவரை வாங்க மல்லுக்கட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே அடிக்கடி காயத்தை சந்திக்கும் முகமது ஷமியை எந்த அணியும் பெரிய தொகைக்கு வாங்காது என்று முன்னாள் வீரர் சஞ்சய் மஞ்ரேக்கர் சமீபத்தில் விமர்சித்திருந்தார். அதன் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐபிஎல் ஏலத்தில் ஷமியின் சம்பளம் கடந்த வருடத்தை விட வெகுவாக குறையலாம் என்று அவர் தெரிவித்திருந்தார். இது பற்றி சமீபத்திய பேட்டியில் அவர் பேசியது, ஷமியை வாங்குவதற்கு கண்டிப்பாக அணிகளிடமிருந்து ஆர்வம் இருக்கும். ஆனால் ஷமி காயங்கள் சந்தித்த வரலாறு அதிகம். சமீபத்திய காயத்திலிருந்து அவர் முழுமையாக குணமடைந்து வருவதற்கு நீண்ட காலம் எடுத்துக்கொண்டார். எனவே ஒரு ஐபிஎல் அணி அவர் மீது அதிகப்படியான தொகையை முதலீடு செய்து பின்னர் ஷமி காயத்தால் வெளியேறினால் அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்தலாம். அதனால் அவருடைய சம்பளத்தில் பெரிய சரிவு ஏற்படும் கவலை இருக்கிறது என்று கூறினார். இந்நிலையில் மஞ்ரேக்கரின் இந்த கருத்திற்கு முகமது ஷமி பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், பாபா ஜிக்கு ஜெய் ஹோ, உங்களுடைய அறிவை கொஞ்சம் உங்கள் எதிர்காலத்திற்காகவும் பயன்படுத்துங்கள். யாராவது எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள விரும்பினால் ஐயாவை தொடர்பு கொள்ளவும் என்று பதிவிட்டுள்ளார்.